Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வந்துருச்சு. நம்ம இதுக்கு மேலே சூப்பர் சூப்பரான கோலமெல்லாம் போடுவோம். ஆல்ரெடி நம்ம வந்து மார்கழி ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே போட்டுட்ருப்போம். பட் பொங்கலுக்கு வந்து இன்னும் ஸ்பெஷலாக வந்து நம்ம போடுவோம். அப்போ வந்து கோலமே தெரியாதவங்க கூட நம்ம வந்து சூப்பராக வந்துட்டு இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கிற திங்ஸை வச்சு, யூஸ் பண்ண திங்ஸை வச்சு சூப்பராக நம்ம வந்து கோலம் போடலாம். அண்ட் கலர் வந்து எவ்வளோ பெரிய கோலமாக இருந்தாலும் சூப்பராக ஈஸியாக நம்ம வந்து கலர் அடிச்சிடலாம். அது எப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு தீர்ந்து போன இந்த மாதிரி கம் டப்பா தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது நல்லா தீர்ந்து போனதுக்கப்புறம் இல்லைன்னா காஞ்சி நல்லாவே வந்து இதாயிரும். அந்த டைமில் உள்ளே இருக்கிற க்ளூவை வந்து நம்ம எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிட்டு காய வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து அதில் வந்து நம்ம மாவு பில் பண்ணணும் பார்த்தீங்களா, கோல மாவு. அதுக்கு வந்து நீங்கள் புனல் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அட்டை மாதிரி கொஞ்சம் மொத்தமாக பேப்பரோட கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறோம் பார்த்தீங்களா அட்டை, அதை வந்து இந்த மாதிரி கோன் ஷேப்பில் வந்து சுருட்டி இந்த மாதிரி வந்து நம்ம செல்லோ டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டிட்டு நீங்கள் வந்து மேலே வந்து அப்படியே உங்களுக்கு வந்து இருக்கிறதா இருந்தாலும் அப்படியே இருந்தாலும் ஓகே. இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே ஒரு சர்க்கிளாக வந்து ஆர்டராக இருக்கணுன்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிறது இருந்தாலும் நீங்கள் வந்து இப்படி கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து உங்களுக்கு கோன் வந்து எவ்வளோ பெருசு வேணுன்றதை பார்த்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெருசோ சின்னதோ நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வந்து உள்ளே வந்துட்டு மாவு வந்து ஃபில் பண்ணுறது ரொம்பவே நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே மாவு அதுக்குள்ளே வந்து ஃபில் ஆகிக்கும். நம்ம வந்து ஈஸியாக இந்த மாதிரி குட்டி குட்டியான வந்து திங்ஸுக்கெல்லாம் உள்ள மாவு கொட்டுறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த மூடி வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சின்ன ஹோலாக இருக்கும் பார்த்திங்களா, நம்ம வந்து க்ளூ யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு இந்த மாதிரி போடுறதுக்கு வாட்டமாக எவ்வளோ பெருசுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு பார்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதை வந்து இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ ஃப்ளோ அழகாக நம்ம வந்து போடுறதுக்கு வருதுன்ட்டு. கோலப்படி வந்து பிடிச்சி போட தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட நம்ம வந்து அழகாக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். நம்ம அந்த பாட்டிலை மட்டும் நம்ம வந்து ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி இந்த மாதிரி கையில் வந்து கோலப்பொடி மாவு கலர் அது ஆகிறது எந்த ஒரு இஷ்யூமே இருக்காது. நம்ம ஈஸியாக நம்ம வந்து கோலம் போட்டுடலாம். தெரியாதவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்க வரல, நம்மளுக்கு கோலப்பொடி பிடிச்சி போட முடியல அப்படிங்கிறவங்க கூட நம்ம வந்து ஈஸியாக அதில் போட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளூ டப்பா தூக்கி போகிற டப்பா வச்சு நம்ம வந்து அழகாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி டப்பா வந்து பார்த்திங்கன்னா மிஷினுக்கு, டைலரிங் மிஷின்ஸ்க்கு அந்த மாதிரி எண்ணெய் விடுறதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாலும் வீட்டில் வந்து தேவையான எண்ணெய், தோசை சுடும் போது எண்ணெய் விடுறதுக்கு அந்த மாதிரியான பர்பஸுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதை வந்து நம்ம இப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஹோலை மட்டும் நம்ம வந்து தேவைங்கிற அளவுக்கு வந்து அது சின்ன ஹோலாக தான் கொடுத்துருப்பாங்க. தேவைங்கிற அளவுக்கு கட் பண்ணி ஆல்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம வந்து அதில் மாவு வந்து ஃபில் பண்ணி நம்ம வந்து அழகாக இந்த மாதிரி கோலம் போடலாம். போடும் போது உங்களுக்கு வந்து அந்த பாட்டிலை வந்து நம்ம வந்து ப்ரெஷ் பண்ணிகிட்டே இப்படி போடும்போது மாவு வந்து ஈவனாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு போடுறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
மாவை கையிலேயே பிடிக்காமையே, பிடிக்க தெரியலனாலும் நம்ம வந்து அழகாக இதை வச்சு நம்ம வந்துட்டு ஒரு கோலத்தை வந்து நம்ம மேக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இதை வச்சு பார்டர் டிசைன் மேக் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஷேப்பில் நம்ம வந்து திருப்பி வந்து நம்ம எப்படி வந்துட்டு இந்த மாதிரி சுற்றுற சர்க்கிள் மாதிரியோ இல்லை மாதிரி எந்த மாதிரி வளைச்சி வளைச்சி போடணுன்னாலுமே நம்ம வந்து இதை வச்சு ஈஸியாக போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கிட்ஸ்லாம் விளையாடுற டாய்ஸை வச்சு கூட இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரிங் பால்ஸ் மாதிரி அந்த மாதிரி இருக்கிற டாயை வச்சு கூட நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்துட்டு ஒரு டிசைன் வந்து மேக் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பேஸாக வச்சு அதை சுற்றி சர்க்கிள் போடுற இடத்துலலாம் இந்த மாதிரி சர்க்கிள் போட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே இல்லைனாலுமே நம்மளுக்கு வந்து சர்க்கிள் ஈவனாக ஒரே மாதிரி கரெக்டாக வராது அப்படிங்கிற பட்சத்தில் கூட நம்ம வந்து வீட்டில் இருக்க குட்டி குட்டி டம்ளர்ஸ், குட்டியாக வேணும்னா டம்ளர்ஸு, இல்லைன்னா வந்து பிளேட்டு அந்த மாதிரிலாம் வச்சு கூட நம்ம வந்து சர்க்கிள் அழகாக வந்து நம்ம வந்து மேக் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அப்படியே வரலைனாலும் இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக டாட் டாட்ஸாக வந்து வச்சு கோலம் வரும் பார்த்தீங்களா, டாட் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் நம்ம இந்த வந்து பேஸாக வந்து சர்க்கிளாக க்ரியேட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த இதை வச்சு யூஸ் பண்ணும் போது நம்மளுக்கு வந்து இந்த டாட் டாட்டாக வைக்கிறதும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கையில் மாவு எடுத்து இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக வச்சுட்டு வரத்துக்கும் நம்ம இதில் வந்து வைக்கிறதுக்கும் ரொம்பவே நம்மளுக்கு வந்து ஈஸியாக சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்க ஸ்பூனை வச்சு நம்ம இதுலேயே வந்து ஒரு டிசைனை வந்து நம்ம மேக் பண்ணலாம். இப்போ நம்ம வந்துட்டு இப்போ இந்த டாட்டுக்கு மேலே நம்ம வந்து இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய டிசைன்ஸ் வந்துட்டு ரெடி பண்ணலாம். அந்த இதை வந்து இந்த டாட் வந்து இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு நல்ல டூலாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த டாட்டுக்கு மேலே நம்ம வந்து ஒரு டிசைன் க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து வருதோ அந்த மாதிரிலாம் க்ரியேட் பண்ணுறதுக்கு அதை வந்துட்டு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து டீ கப்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். தண்ணி வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கப்ஸும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து அடியில் வந்து இந்த இது இருக்கும் பார்த்திங்களா, அந்த இதை மட்டும் நம்ம இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்புக்கு இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே சிசர் வச்சோ இல்லை வந்து இந்த மாதிரி நைஃப் வச்சோ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஈஸியாக தான் நம்மளுக்கு இருக்கும், ஏன்னா பேப்பர் கப்புன்றதுனால. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் வர மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரியே நம்ம வந்து இந்த கப்லேயும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம 2 கப்ஸில் இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்மளுக்கு வந்து ரொம்ப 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 நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே இப்போ கிட்ஸோட ஓல்டு ட்ரெஸ்லாம், நெட்டட் ட்ரெஸ்லாம் இருக்கும் இல்லையா, நம்மக்கிட்டேயே ஓல்டு ட்ரெஸ்ஸு நெட்டட் ஷால்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வேஸ்ட்டாக கிழிஞ்சு போனது. அந்த மாதிரி ஷாலில் இந்த மாதிரி நெட்டடாக இருக்கிறது வந்து இதுக்கு மேலே வந்து தேவைங்கிற அளவுக்கு கட் பண்ணி ஸ்கொயரோ ரெக்டாங்கிளோ எப்படியோ உங்களுக்கு தேவைங்கிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும், வெளியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர மாதிரி இப்படி கட் பண்ணி இதுக்கு மேலே ஒரு கப்புக்கு மேலே இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு கப்பை வச்சு இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த எட்ஜ் கரெக்டாக அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு கீழே வந்து ஒரு நெட்டடாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கோலம் வந்து எவ்வளோ பெரிய கோலம் கூட நம்ம வந்து போட்டுருவோம். அவ்வளோ பெரிய கோலத்துக்கு நம்ம வந்துட்டு கலர் ஃபில் பண்ணுறதுக்குள்ளே ரொம்பவே நம்ம வந்து கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி இதுக்கு மேலே கஷ்டப்படவே தேவையில்லை. எவ்வளோ பெரிய கோலமாக இருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக நம்ம வந்து கலர் ஃபில் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து அந்த கலர் ஃபில் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு செகண்டில் நம்ம வந்துட்டு ஒரு இதுக்கு நம்ம வந்து செட்டுக்கு நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணிடலாம். நம்ம எவ்வளோ பெரிய கோலம் போடுறதுனால இதுக்கு மேலே பயப்படவே தேவையில்லை, ஈஸியாக நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணிடலாம். ஒரு 2-3 மெத்தட் இருக்குது நம்ம ஈஸியாக வந்து கலர் ஃபில் பண்ணுறது. அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம லைன் பை லைனாக வந்து பார்க்கலாம். எவ்வளோ ஈவனாக நம்மளுக்கு வந்து கலர் ஃபில் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம வந்து கையில் ஃபில் பண்ணுறதுனா கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நம்ம ஒவ்வொரு டைமும் எடுத்து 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 போடுற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நம்ம வந்து உட்காந்துட்டு நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும். இதுனா சிம்பிளாக டக்குன்னு நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும், ஈஸியாக ஃபில் பண்ணிட்டு போயிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு ரொம்ப கருத்து போயிட்டு ரொம்ப அழுக்காக இருந்தால் நம்ம வந்து பழசை தூக்கி போகிற கண்டிஷனில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வடிகட்டி நம்ம வந்து எடுத்துக்கலாம். வடிகட்டிலையுமே நம்ம வந்து அழகாக நம்ம வந்துட்டு கோலத்துக்கு வந்து ஃபில்லிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து நம்மளுக்கு வந்து கோலம் வந்து கலர் ஃபில் ஆகுதுன்ட்டு சூப்பராக நம்ம வந்து கலர் ஃபில் பண்ணியாச்சு. இதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம வந்து கோலம் வந்து பொங்கலுக்கு எவ்வளோ பெருசு போட்டாலும் நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சு நம்ம வந்து ஃபில் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் குட்டி குட்டியான சின்ன கோலம் போடுறோம் இல்லை குட்டியான பிளேஸு அந்த இடத்துல வந்து நம்ம ஃபில் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நிறையா வந்து நமக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். அந்த மாதிரி இடத்துக்கும் எப்படி வந்துட்டு ஈஸியாக ஃபில் பண்ணுறதுங்கிறத நம்ம வந்து அடுத்தது பார்க்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். இப்போ இன்னொரு கப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த கப்பில் வந்து அடியில் வந்து இந்த மாதிரி ஊசியோ இல்லை ஆணியோ வச்சு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம வந்து எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ இதையுமே நம்ம வந்து அழகாக ஃபில்லிங்க்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே இதுக்குள்ளே வந்துட்டு பவுடர் வந்து கலர் பவுடர் வந்து நம்ம கொட்டிட்டு இந்த மாதிரி ஷேக் பண்ணோம்னா நம்ம வந்து இதுவும் நம்மளுக்கு வந்து ஈவனாக நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கும். ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு நம்ம வந்து போடுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வேலையை ஈஸியாக சிம்பிளாக முடிக்கிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக நம்மளுக்கு வந்து ஃபில் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி குட்டி குட்டியாக பாக்ஸு இல்லைன்னா பெருங்காய டப்பா இல்லைன்னா வந்து நெய் டப்பா இந்த மாதிரி வந்து டூத் பிக் போடுற அந்த மாதிரியான டப்பா எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வந்து அடியில் ஹோல்ஸ் போட்டு நம்ம வந்து ஃபில் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வாட்டர் பாட்டில் மூடி வந்து அடி சைடாக வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணும்போது ஏதாச்சும் அதை பிடிக்கிற மாதிரி ஏதாச்சும் கம்பி மாதிரி இருந்துச்சுன்னா அதை பிடிச்சிட்டு தூரமாக பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு ஒரு கம்பியை வச்சு ஹீட்டாக இருக்கும்போது சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி அடியிலேருந்து நீங்கள் வந்து இப்படி இது பண்ணும்போது நம்மளுக்கு கூராக வந்து வெளியே வரும். இப்போ இதை வந்து அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே வந்துட்டு செட் ஆகிக்கும். ஏன்னா பிளாஸ்டிக்குன்றதுனால ஹீட்டில் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் செட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் அந்த ஹோல் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தேவைப்படுறதுனால ஹோல் கட் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு இதுவுமே வந்து ஒரு கோலம் போடுறான ஒரு இது மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அழகாக நம்ம வந்து கோலம் போடுறதுக்கு இல்லைனா டாட் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் தான் என்கிட்ட இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய வாட்டர் பாட்டில் இருந்தாலும் நீங்கள் வந்து பெருசு எடுத்துக்கோங்க. பட் குட்டி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குட்டியாக இருக்கிற பிளேஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே இது வாட்டமாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறது மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும். அதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும். நீங்கள் வந்து பெருசு எடுத்துக்கிறதுனால இதே மாதிரியே பெருசு எடுத்துக்கோங்க. இப்போ நெட் கிளாத் வந்து இதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்து இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் வந்து ரப்பர் பேண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டைட்டாக வந்து கரண்ட் அந்த துணி வந்துட்டு லூஸ் ஆகாமல் நல்லா டைட்டாக இந்த மாதிரி ரப்பர் பேண்டை வந்து போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி டைட்டாக போட்டு விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா கிளாத் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. என்கிட்ட இந்த அளவுக்கு தான் இருந்ததுனால அதை அப்படியே வந்து நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இது எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி கோலம் இல்லை குட்டி குட்டி இடத்துல வந்து ஃபில் பண்ணுறோங்கும் போது பெருசாக இருக்கிறத வந்து வச்சு நம்ம வந்து ஃபில் பண்ண முடியாது. அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி ஃபில்லிங்க்கு நம்ம வந்து இந்த குட்டி வந்து திங்ஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கோலம் ரொம்ப சின்னது. அந்த ரொம்ப சின்ன இடத்துலையுமே நம்ம வந்து இதை அழகாக நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் லைட்டாக நீங்கள் வந்து இப்படி இப்படி வந்துட்டு ஷேக் பண்ணிங்கனாலே அழகாக நம்மளுக்கு வந்து அந்த நெட்டட் கிளாத்துங்கிறதுனால நல்லா நம்மளுக்கு வந்து கொட்டிட்டு நம்மளுக்கு ஈஸியாக வந்து ஃபில் பண்ணிடும். ரொம்ப நேரம் நம்ம வந்து கையில் எடுத்து எடுத்து போட்டு கஷ்டப்பட தேவையில்லை.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து நிலவாசலில் போடுற இடத்துல இருக்கிற டிசைனுக்கெலாம் கூட இந்த மாதிரி அழகாக நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணிக்கலாம் கலர் பொடியை. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து எவ்வளோ ஈஸியாக நம்மளால் கோலமே போட தெரியலனாலும் வந்து போடுறதுக்கான, இல்லைன்னா ஈஸியாக கோலம் போடுறதுக்கும் நம்ம வந்துட்டு டூல்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு ரெடி பண்ணோம். அதே மாதிரியே வேறு சில டிப்ஸோட நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோலமே போட தெரியாதவங்களுக்கும் நம்ம ஈஸியாக சீக்கிரமாக கோலம் போடுறதுக்கு, ஃபில்லிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியான டிப்ஸ் எல்லாம் அடுத்த வீடியோலேயும் நான் வந்து போட போகிறேன். அதையுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.